இன்று கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களின் 108வது பரிசுத்த பிறந்த நாளின் நினைவு விழாவில் தேவனோடு தொடர்புடைய வாழ்க்கை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
오늘 여러분과 더불어서 안상홍 강탄 108주년 기념 행사에 하나님과 관계된 인생이라는 주제를 가지고 하나님 말씀 함께 상고해 보도록 하겠습니다. 아버지의 그 강탄의 의미를 오늘 이 시간을 통해서 한번 다시금 되돌아보게 되는데요.
இன்று தந்தை பிறந்ததன் அர்த்தத்தை என்னால் சிந்தித்துப் பார்க்க முடிந்தது. கிறிஸ்து அன்சாங்ஹோங் இந்த பூமிக்கு வராமல் இருந்திருந்தால் நாம் பரலோக பாவிகளாக மரணத்தை மட்டுமே எதிர்கொண்டிருப்போம்.
만약에 그리스도 안상홍께서 이 땅에 오시지 않았더라면 저와 여러분들은 하늘 죄인으로서 그저 죽을 수밖에 없는 그런 위치에 놓여 있었을 것입니다.
ஆனாலும் அவர் வந்து தம்முடைய பிள்ளைகளுக்காக சிலுவையில் தம்முடைய இரத்தத்தை சிந்தினார்.
그런데 오셔서 우리 자녀들을 위해서 십자가에 피 흘려주시고 또 새 언약의 진리를 선포해 주셔서 인류의 구원의 길을 다 열어놓으셨습니다.
மேலும் புதிய உடன்படிக்கையை அறிவித்து இரட்சிப்பின் வழியை திறந்தார். இருப்பினும் இருண்ட காலங்களில் சத்துருவான பிசாசானவன் தேவனுடைய ஜீவனின் சத்தியத்தை அழித்துவிட்டான்.
그러나 악한 원수 마귀는 중세 종교 암흑기를 통해서 하나님의 생명의 진리를 온전히 다 짓밟게 되죠.
ஒருவராலும் சத்தியத்தை மீட்டெடுக்க முடியவில்லை.
짓밟혔던 그 진리를 그 누구도 찾아줄 수가 없습니다. 그가 오셔야지만 옳은 것과 그런 것을 구분할 수가 있다.
அவர் வந்தால் மட்டுமே பொய்யானதிலிருந்து சரியானதை வேறுபடுத்தி பார்க்க முடியும்.
여러분, 만약 오시지 않았더라고 한다면 우리의 미래적인 삶은 암울한 지옥의 형벌이었을 것입니다.
அன்பர்களே, நம்முடைய பரலோக தந்தை வந்திருக்காவிட்டால் நமது எதிர்காலமானது நரகத்தில் ஒரு கடுமையான தண்டனையாக இருந்திருக்கும்.
그러나 오셔서 우리를 그 고통스러운 지옥에 가지 않도록끔 바르게 또 인도해 주시고
இருப்பினும் அவர் வந்தபோது நாம் வேதனையான நரகத்திற்கு செல்லாதபடி நம்மை வழிநடத்தினார். மேலும் புதிய உடன்படிக்கையின் போதனைகளினால் பரலோகத்திற்கு செல்ல மகிமையான வாசலை திறந்தார் அல்லவா?
새 언약의 진리의 말씀에 가르침을 주셔서 영원한 천국 갈 수 있는 영광의 문을 활짝 열어주지 않았습니까? 예. 그래서 만약 아버지께서 이 땅 위에 오시지 않았다면 우리와 하나님의 관계는 어떠한 관계가 되었을까?
தந்தை இந்த பூமிக்கு வந்திருக்காவிட்டால் தேவனுடனான நமது உறவு எப்படி இருந்திருக்கும்?
형을 집행하셔야 될 집행자와 형을 받아야 될 죄인으로서의 그 관계를 벗어날 수가 없었던 우리들이었습니다.
அது மரண தண்டனை கொடுப்பவருக்கும் பாவிக்கும் இடையிலான உறவாக இருந்திருக்கும்.
그러나 오셔서 새 언약의 그 진리로서 죄 사함을 선포해 주시고 영원한 천국을 다시금 되찾을 수 있도록 길을 열어주셨습니다.
இருப்பினும் அவர் வந்து புதிய உடன்படிக்கையின் மூலம் பாவ மன்னிப்பை அறிவித்தார். பரலோகத்திற்கு திரும்புவதற்கான வழியை திறந்தார்.
예. 이것만 하더라도 우리에게는 참으로 대단한 일인데 잃어버린 하늘어머니 이 땅까지 오셨습니다만 우리 자녀들은 어머니 알아볼 수 있는 눈도 없었고 또 깨닫는 마음도 없었고
மெய்யாகவே ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் நாம் இழந்த நம் பரலோகத்தாய் இந்த பூமிக்கு வந்ததென்பது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் பிள்ளைகளுக்கோ அவரை உணர்ந்து கொள்வதற்கான கண்களோ இருதயமோ இல்லாதிருந்தது.
그 어떤 내용으로도 어머니 하나님을 이해할 수 없었던 무지했던 우리 자녀들에게 하늘 어머니 이 땅에 오셨음을 성경의 예언의 가르침을 친히 알게 하시고 깨우쳐 주셨습니다.
எந்த போதனையினாலும் தாயாகிய தேவனை புரிந்து கொள்ள முடியாத பிள்ளைகளுக்காக பரலோக தந்தை இந்த பூமிக்கு வந்து வேதாகமத்தில் இருக்கும் தீர்க்க தரிசனங்களை நமக்கு கற்பித்தார். ஜீவ விருட்சத்திற்கு செல்லும் வழியை தம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பித்தவர் நம் தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் அல்லவா?
그리고 에덴에서 잃어버렸던 생명과의 그 길을 우리 자녀들에게 알려주신 분이 그리스도 안상홍님 아니십니까? 그뿐만 아니죠.
அது மட்டுமல்ல,
이때까지 알지 못했던 성경 속에 있는 모든 감춰졌던 비밀들을 밝혀주신 이가 바로 그리스도 안상홍님 아니시겠습니까?
தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்கள்தான் வேதாகமத்தில் இருக்கும் அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படுத்தியவர் அல்லவா? பீதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி தேவன் ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
아버지와 아들과 성령의 이름으로 침례를 주라고 하셨는데 온 세상 교회들은 이름이 아니라 성부, 성자, 성령이라는 그 직함으로서만 모든 침례가 베풀어졌습니다.
ஆனால் உலகிலுள்ள எல்லா சபைகளும் நாமத்திற்கு பதிலாக பீதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற பட்டத்தை மட்டுமே பயன்படுத்துகின்றன.
아버지 이 땅에 오심으로
பீதாவின் காலத்தில் யெகோவாவின் நாமத்திலும், குமாரனின் காலத்தில் இயேசுவின் நாமத்திலும், பரிசுத்த ஆவியின் காலத்தில் இயேசுவின் புதிய நாமமான கிறிஸ்து அன்சாங்ஹோங் நாமத்திலும் முழுமையான ஞானஸ்நானம் பெற தந்தை மகிமையின் கதவை திறந்தார் அல்லவா?
성부시대 여호와의 이름과 성자시대 예수님의 이름, 성령시대 예수님의 새 이름인 그리스도 안상홍의 그 이름으로 완전한 침례를 받을 수 있는 영광의 문도 활짝 열어주지 않았습니까? 이 만 가지의 일들을 되새겨 바라보게 된다면 오시지 않았더라고 한다면 절대 우리에게는 구원이라는 것이 있을 수 없었고 영원한 천국길은 요원한 길이기만 했습니다.
இவற்றைப் பற்றி நாம் சிந்திக்கும்போது தந்தை வராமல் இருந்திருந்தால் நமக்கு ரட்சிப்பும் பரலோகமும் சாத்தியமற்றதாக இருந்திருக்கும் என்பதை உணர்கிறோம்.
그저 마태복음 7장에 나오는 말씀과 같이 주여 주여 우리가 주의 이름으로 선지자 노릇했고 귀신을 쫓아내고 많은 이적과 기사와 권능도 행치 아니하였나이다.
மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறபடி, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
예수님께서 말씀하시기를 내가 너희를 도무지 알지 못하니 불법으로 행하는 자들아 내게서 다 물러가라.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்வார்.
그런 무리들 속에 우리가 있을 수밖에 없었습니다.
நாமும் அவர்களில் ஒருவராக இருந்திருப்போம்.
하나님의 뜻을 모르고 새 언약의 법도를 모르고 만일에 재앙이 일어나게 되면 도피해야 될 시온이 어디 있는지도 우리는 알지 못했을 것입니다.
தேவனுடைய சித்தத்தையோ அல்லது புதிய உடன்படிக்கையோ அறியாமல் இருந்திருப்போம். கடைசி நாட்களில் அழிவுகள் வரும்போது எங்கு செல்ல வேண்டும் என்றோ அல்லது சீயோன் எங்கு இருக்கிறது என்றோ நாம் அறிந்திருக்க மாட்டோம்.
지금 온 세상이 그런 상황 속에 있습니다.
உலகம் இன்னும் அத்தகைய சூழ்நிலையில்தான் உள்ளது.
그래서 아버지 안상님 37년 이 땅에 오셔서 복음의 생애를 걸어가시면서 주신 그 모든 가르침의 말씀을 우리 자녀들이 이제 온 세계 만방에 나아가서 다 전파라고 이렇게 알려주셨는데요.
அதனால்தான் தந்தை அன்சாங்ஹோங் இந்த பூமிக்கு வந்து 37 வருடங்கள் சுவிசேஷ பாதையில் நடந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய போதனைகளை அறிவித்து கற்றுக் கொடுத்தார்.
우리는 그 구원의 소식과 구원의 기회를 먼저 전해 들었고 온 세상 사람들은 아직까지 전해 듣지 못하고 있는 가운데 있습니다.
நாம் ரட்சிப்பின் செய்தியை கேள்விப்பட்டு ரட்சிப்பின் வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆனால் ஜனங்களோ அதை பெறாமல் இருக்கிறார்கள்.
그들에게 아버지 어머니께서는 우리 자녀들의 입술을 통해서 회개시킬 수 있는 이런 어떤 기회를 주셨기 때문에 반드시 우리가 사마리아 땅끝까지 이 복음을 널리 또 전파해야 되겠습니다.
நமது உதடுகளினால் அவர்களை மனந்திரும்புதலுக்கு அழைத்துச் செல்லும் வாய்ப்பை தந்தையும் தாயும் நமக்கு கொடுத்ததால் நாம் இந்த சுவிசேஷத்தை உலகம் முழுவதும் பிரசங்கிக்க வேண்டும்.
예. 아버지 이 땅에 오심도 세상 만민들에게 알려주시고, 어머니 이 땅에 오심도 세상 만민들에게 알려주시고, 아버지께서 이 땅에 오셔서 우리 자녀들에게 일깨워 주신 새 언약의 진리의 도도 세상 모든 만민들에게 다 전해줄 수 있는 저와 여러분들이 꼭 되셔야 되겠습니다.
உலகில் உள்ள ஜனங்கள் அனைவருக்கும் தந்தையும் தாயும் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரியப்படுத்த வேண்டும். மேலும் தந்தை தனது பிள்ளைகளுக்கு கற்பித்த புதிய உடன்படிக்கையின் பாதையை நாம் அனைத்து மனிதகுலத்திற்கும் அறிவித்திட வேண்டும்.
그래서 37년 복음생애의 길을 걸어가시면서 우리 자녀들에게 남겨놓으신 많은 가르침들이 있었죠.
தந்தை 37 வருடங்களாக சுவிசேஷத்தை பிரசங்கித்த போது அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக போதனைகளை விட்டு சென்றார்.
생명과의 진리도 아버지 오심으로 열리게 되었고, 무화과나무의 비밀도 아버지께서 오셔서 이루어 주셨고, 새 언약에 이지러지고 파손되었던 시온도 아버지 오심으로 어떻게 되었습니까?
தந்தை ஜீவ விருட்சத்தின் சத்தியத்தை திறந்து அத்தி மரத்தின் ரகசியத்தை நிறைவேற்றினார். தந்தையின் வருகை மூலம் பாழாக்கப்பட்ட புதிய உடன்படிக்கையின் சீயோனுக்கு என்ன ஆனது?
다시금 재건이 되고 복구가 되지 않았습니까?
அது மீண்டும் கட்டப்பட்டது அல்லவா? இந்த நற்செய்தியை எல்லா ஜனங்களும் அறிந்து பரலோக தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் மற்றும் புதிய எருசலேம் பரலோக தாயை ஏற்றுக்கொள்ளும்படி ஆவியும் மணவாட்டியும் இருக்கும் இடத்திற்கு அனைத்து ஜனங்களும் வரக்கூடிய மகிமையின் வாசல் அகல திறக்க வேண்டும்.
이런 기쁜 소식을 세상 모든 만민들도 알고서 그리스도 안상님을 영접해야 되겠고, 하늘 새 예루살렘 하늘 어머니를 영접해서 성령과 신부에게 모든 천하 만민들이 다 나아오고 돌아올 수 있는 그런 영광의 그 문이 더 활짝 열렸으면 좋겠습니다. 예.
இந்த புத்தாண்டில் சத்தியத்தை கேள்விப்படாத எல்லா தேசங்களுக்கும் எல்லா நகரங்களுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
새해에는 아직까지 이 진리의 소식을 다 전해 듣지 못한 그런 국가나 그런 지방 또 도시, 마을 여기까지도 복음이 다 전파되어서 세계 어느 곳이라도 그리스도 안상홍님 하면 아, 나도 들어본 적 있어.
உலகில் நீங்கள் எங்கு சென்றாலுமே நாம் கிறிஸ்து அன்சாங்ஹோங் என்று சொல்லும்போது அவர்கள் ஆ, இந்த சத்தியத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று பதிலளிக்கக்கூடும். மேலும் நீங்கள் ரட்சிக்கப்பட தாயை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லும்போது அவர்கள் ஓ, இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று பதிலளிக்கக்கூடும்.
새 예루살렘 하늘 어머니 믿어야 구원받아. 아, 나도 들어본 적 있어. 이런 정도의 어떤 역사가 전 세계 곳곳에서 일어나서 정말 우리가 막연히 희망만 품고 또 어떤 소망만 갖는 것보다도 그 소망을 이루기 위해서 노력하고 실천하는 2026년이 꼭 되셔야 되겠습니다.
2026ஆம் ஆண்டில் நம் நம்பிக்கைகளை வெறும் மங்கலாக பிடித்துக் கொண்டிருப்பதற்கு பதிலாக அவற்றை நிஜமாக்க வேண்டும்.
예, 아버지께서 이 땅에 오신 그 이유가 인류를 구원시키기 위해 아니겠습니까?
மனுகுலத்தை காப்பாற்ற தந்தை இந்த பூமிக்கு வந்தார் அல்லவா? எனவே சீயோனின் பிள்ளைகள் அவருடைய ரட்சிப்பின் பணியில் பங்கேற்க வேண்டும்.
그렇다면 그 구원의 그 일에 우리 시온의 자녀들도 힘을 보태야 되겠습니다. 자녀이기 때문에 우리 죄를 사해 주시고 자녀의 권세를 다시 회복시켜 주시고 천국의 왕 같은 제사장의 직분을 얻게 하신 이런 일을 위해서 그리스도 안상홍께서 이 땅에 오시지 않았습니까?
நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதால் அவர் நம் பாவங்களை மன்னித்து நம் அதிகாரத்தை மீட்டெடுத்து பரலோகத்தில் நம்மை ராஜ ஆசாரியர்களாக்கினார். இதற்காகவே தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் இந்த பூமிக்கு வந்தார் அல்லவா?
오신 이날은 우리 모든 시온의 가족들뿐만 아니고 전 세계 모든 거민들에게 정말 참 기쁜 일입니다.
இன்று நமது சீயோன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் உலக ஜனங்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான நிகழ்வாகும்.
예, 너무나도 참 행복한 일이고 축복받는 이와 같은 일이 되겠습니다.
இது ஒரு மகிழ்ச்சியான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வாகும்.
இருப்பினும் தந்தை இந்த பூமியில் தம்மையே தியாகம் செய்தார்.
그러나 아버지 당신은 이 땅에 희생하시고 고통당하시고 37년 복음의 생에 참으로 험한 노동에서부터 우리 자녀들 살리시기까지 또 하나하나 알지 못하던 인류 인생들에게 깨우침을 주시고 가르침을 주시기 위해서 걸어가셨던 모든 그 길들은 모든 그 순간이 고통의 순간이었습니다.
37 வருடங்களாக அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். கடின உழைப்பு முதல் அவரது பிள்ளைகளை காப்பாற்றும் பணி வரை அனைத்தும் துன்பமாகவே இருந்தது. ஆனாலும் மனுகுலத்திற்கு கற்பிப்பதற்காக அவர் படிப்படியாக துன்பத்தின் பாதையில் நடந்தார்.
우리 자녀들도 그 귀한 길을 따라서 열심히 또 전도하고 아버지 어머니께서 우리 자녀들을 아끼시고 사랑하신 것처럼 형제 자매들 서로 위해 줄 줄 아는, 함께할 줄 아는 그런 시온으로 갖고 가야 되겠습니다.
அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அந்த பாதையை பின்பற்றி விடாமுயற்சியுடனே பிரசங்கிக்க வேண்டும். தந்தையும் தாயும் நம்மீது அன்பு கூர்ந்தது போல சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் அக்கறையுடன் வாழும் சீயோனாக நாம் கட்டியெழுப்ப வேண்டும்.
예. 여러분들도 가정이 있고 또 가족들이 다 있는 것으로 알고 있습니다.
உங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். இதன் அர்த்தம் என்ன?
이 가정이 있다라고 하는 것은 이 가정의 어떤 가장으로서 아버지의 그 입장을 한번 생각해 보게 된다면, 아버지는 자녀들이 매일같이 반목하는 걸 좋아하겠습니까?
குடும்பத் தலைவராக ஒரு தந்தையின் கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஒரு தந்தை தனது பிள்ளைகள் எப்பொழுதும் சண்டையிடுவதை விரும்புவார் என்று நினைக்கிறீர்களா? ஒரு சகோதரன் தன் சகோதரனை அவதூறாக பேசுகிறான், ஒரு சகோதரி தன் சகோதரியை அவதூறாக பேசுகிறாள்.
매일같이 형제가 형제를 헐뜯고 자매가 자매를 헐뜯고 서로 싸우고 서로 편가름을 하고 좋아하시겠습니까?
அவர்கள் ஒவ்வொரு நாளும் சண்டையிட்டு எதிராக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதை எந்த தந்தை விரும்புவார்?
가정을 가진 아버지라고 한다면 자녀가 여럿이라고 볼 때에 그런 모습을 본다면 굉장히 아버지로서 고통스러울 것입니다.
இதுபோன்று நடந்து கொள்ளும் அநேக பிள்ளைகளுக்கு தந்தையாக இருந்தால் அது உங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கும்.
우리가 그런 내용을 안다면 아버지의 그 마음을 헤아릴 줄 아는 우리가 되어야 되겠습니다.
நாம் இதை புரிந்து கொண்டால் நாம் தந்தையின் இருதயத்தை அறிய வேண்டும்.
우리가 육체로는 다른 가문에서 서로 다른 지역과 서로 다른 어떤 방언과 서로 다른 모습을 가지고 이 땅에 태어났습니다.
மாம்ச ரீதியாக நாம் வெவ்வேறு குடும்பங்களில், வெவ்வேறு பகுதிகளிலிருந்து, வெவ்வேறு பேச்சு வழக்குகளுடன், வெவ்வேறு தோற்றங்களுடன் பிறந்திருக்கிறோம்.
그러나 영적으로 바라보면 우리 모두가 형제들이고 자매들 아닙니까?
ஆனாலும் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம் அல்லவா?
그러나 형제로 느껴집니까?
நாம் சகோதர சகோதரிகள் என்று உணர்கிறோமா?
자매로 느껴집니까? 형제로 느껴지고 자매로 느껴진다면 절대 서로 다투거나 반목되어서는 안 되겠습니다.
நாம் சகோதர சகோதரிகள் என்று உணர்ந்தால் ஒருபோதும் சண்டையிடவோ அல்லது ஒருவருக்கொருவர் எதிர்மறையாக நடக்கவோ கூடாது. நாம் ஒருவரையொருவர் அவதூறாக நடத்தக்கூடாது.
서로 누가 누구를 헐뜯어서도 안 되겠습니다.
யோவான் 13ஆம் அதிகாரத்தில் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளையை தேவன் நமக்கு கொடுத்தார் அல்லவா?
하나님께서 요한복음 13장에 서로 사랑하라는 계명을 주지 않았습니까?
இதைத்தான் தந்தையும் தாயும் எப்போதும் தங்கள் பிள்ளைகளுக்கு வலியுறுத்துகிறார்கள்.
아버지 어머니께서 늘 우리 자녀들에게 강조해 오신 내용들입니다. 그 사랑이 어느 정도의 사랑을 말씀하셨는가 하면 사랑의 그 강도나 사랑의 그 정도를 내가 너희를 사랑한 것 같이라고 했습니다.
இயேசு அதன் ஆழத்தையும் தீவிரத்தையும் நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்லி அதை விளக்கினார்.
하나님이 우리를 어떻게 사랑했습니까?
தேவன் நம்மை எவ்வாறு நேசித்தார்?
목숨을 버리실 정도로 아끼시고 사랑했다라고 성경에 기록되어 있지 않습니까?
அவர் தம்முடைய ஜீவனை கொடுக்கும் அளவிற்கு நம்மை மிகவும் நேசித்தார் என்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அல்லவா?
그 정도로 형제와 자매들을 위해서 그렇게 너희도 마음을 쓰라고 했습니다.
அந்த அளவுக்கு நாமும் நம் சகோதர சகோதரிகளை நேசிக்க வேண்டும். இது அவ்வளவு சுலபமானது இல்லை அல்லவா?
쉽지 않죠. 우리가 하나님을 배반하고 죄를 짓고 이 지상까지 쫓겨내려온 범죄한 영혼들이 말이죠.
இருப்பினும் நாம் தேவனுக்கு துரோகம் செய்யும் பாவத்தை செய்து இந்த பூமிக்கு தள்ளப்பட்ட பாவிகளாவோம். நாம் மரணத்திற்கு விதிக்கப்பட்டிருந்தோம்.
사망길로 갈 수밖에 없었던 우리 존재들이었는데 우리를 다시 살리시려 이 땅까지 오셔서 십자가에 우리 대신해서 피 흘려 돌아가시고 새 언약의 진리를 또 완성시켜 주시고 또 사단 마귀들에게 방해를 받아서 1600여 년 동안의 세월 속에서 새 언약의 진리는 이 땅에서 없어져 버렸습니다.
ஆனால் நம்மை காப்பாற்றுவதற்காக தேவன் இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் தம் இரத்தத்தை சிந்தி புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். இருப்பினும் சாத்தானால் தடுக்கப்பட்டதால் புதிய உடன்படிக்கையானது சுமார் 1600 வருடங்களாக மறைந்து போனது.
천국 돌아갈 수 있는 길들이 전부 막혀버렸습니다.
பரலோகம் திரும்பும் அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்டிருந்தன.
이러니 또다시 그 길을 열어주기 위해서 이 땅까지 오셨습니다.
அதனால்தான் தேவன் மீண்டும் இந்த பூமிக்கு வந்து வழியை திறந்தார்.
저는 이제 늘 아버지 어머니의 희생과 사랑에 대한 생각을 해볼 때 참 나 같으면 과연
தந்தையும் தாயும் காண்பித்த அன்பு மற்றும் தியாகத்தைப் பற்றி நான் சிந்திக்கும் போதெல்லாம் என் விலாவில் ஈட்டியால் குத்தப்பட்டு அவதூறு செய்யப்பட்ட ஒரு உலகத்திற்கு நான் மீண்டும் செல்ல விரும்புவேனா என்று யோசிக்கிறேன்.
창으로 옆구리를 찌르고 비방만 하고 훼방만 하고 환영하지도 않는 그런 세계에 또다시 가고 싶겠는가 하는 생각을 해볼 때
அது கற்பனை செய்ய முடியாததாகும்.
도저히 그건 꿈을 꿀 수가 없습니다. 여러분들이 만일 해외 여행을 갔는데 어떤 여행 간 그 나라에서 여러분들을 붙들어 매고 십자가에 매달아서 조롱하고 핍박하고 창으로 옆구리를 찌르고 그렇게 해서 죽기까지 하고 말이에요.
நீங்கள் ஒரு வெளிநாட்டுப் பயணத்தில் இருந்தீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு நீங்கள் சிலுவையால் அறையப்பட்டு ஏளனம் செய்யப்பட்டு உங்கள் விலாவில் ஈட்டியால் குத்தப்பட்டீர்கள். மேலும் நீங்கள் இறந்து விடுகிறீர்கள்.
거기에 그 나라에 체류하는 동안에 온갖 모멸과 모욕과 괴로움과 고통을 준 그런 곳이라면 여러분들은 그 나라에 한 번 더 가고 싶은 생각이 날 수 있겠습니까?
நீங்கள் அந்த நாட்டில் தங்கியிருந்தபோது மக்கள் உங்களை அவமதித்து துன்புறுத்திய ஒரு இடம் இருந்தால் நீங்கள் மீண்டும் அந்த நாட்டிற்கு செல்ல விரும்புவீர்களா?
근데 아버지께서는 우리 자녀들을 저대로 두어버리게 된다면 다 죽을 것이 자명한 어떤 이치이기 때문에 또다시 이 땅에 오셨습니다.
ஆனாலும் தந்தை மீண்டும் இந்த பூமிக்கு வந்தார். ஏனென்றால் அவர் தம்முடைய பிள்ளைகளை விட்டுவிட்டால் அவர்கள் அனைவரும் இறந்து விடுவார்கள்.
비록 당신의 입장으로 보면 가고 싶은 마음이 없는 곳입니다만 자녀들을 살리시기 위해서 두 번째 이 땅에 나타나셨습니다.
அவருடைய பார்வையில் இந்த பூமியானது அவர் செல்ல விரும்பும் இடமல்ல என்றாலும் அவர் தம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்க இரண்டாவது முறையாகத் தோன்றினார்.
우리가 히브리서 9장 27절 28절에 두 번째 이 땅에 오시리라 하는 그 내용의 말씀을 볼 때에 과연 오고 싶어서 오신 두 번째였을까?
நாம் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27 மற்றும் 28ஆம் வசனங்களை படிக்கும்போது இரண்டாம் வருகையானது தான் விரும்பியதற்காக வந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்பதை பார்ப்போம்.
아니면 다른 그 무엇을 위해서 두 번째 오셨을까? 이걸 생각해 볼 때 참으로 아버지의 그 사랑이 적은 것이 아니었구나.
இதை பற்றி சிந்திக்கும்போது தந்தையின் அன்பு சிறியதல்ல என்பதை உணர்கிறோம்.
그렇다면 우리도 형제 자매들을 위해서 앞으로 또 진리 가운데 들어와서 세상의 모든 죄와 허물들이 전부 벗어져야 될 식구들이 너무나도 많은데
எனவே நம் சகோதர சகோதரிகளுக்காகவும் சத்தியத்திற்குள் வந்து எல்லா பாவங்களையும் நீக்க வேண்டிய இன்னும் அநேக உறுப்பினர்களுக்காகவும் தந்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்தது போல் நானும் செய்ய வேண்டும் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
그런 자녀들을 위해서 나도 아버지같이 과연 그리 할 수 있을까? 그만한 어떤 인내심으로 일할 수 있을까?
அப்படிப்பட்ட பொறுமையுடன் என்னால் செயல்பட முடியுமா? அன்பர்களே, நம் தந்தையைப் போலவே நாமும் சகோதர சகோதரிகளை நேசிக்க வேண்டும்.
여러분, 우리가 형제 자매에 대한 이런 어떤 사랑의 마음도 아버지를 닮고 아버지 그 귀한 길을 따라갈 수 있는 우리 시온의 모든 형제들과 자매들이 다 되셔야 되겠습니다.
சீயோனில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும்.
우리가 아직까지 덜 익었고 덜 여물었는데 열매로 말한다면 열매가 다 여물어야만 비로소 딸 수 있는 그 순간이 오는데
நாம் இன்னும் முதிர்ச்சியற்றவர்களாக இருக்கிறோம். பழங்களைப் பொறுத்தவரை பழங்கள் முழுமையாக பழுத்தவுடன்தான் அவற்றை அறுவடை செய்ய முடியும்.
우리가 아직까지 완성되지 못한 이런 입장에 있는데 어찌 영원한 천국을 염원할 수 있겠습니까?
நாம் இன்னும் முழுமையடையாத போது எப்படி பரலோகத்திற்காக ஏங்க முடியும்?
오늘 아버지 강림 108주년 기념 행사를 통해서 다시 한번 모든 시온의 자녀들이 저 형제와 자매들은 그저 나와 다른 어떤 입장에 있는 사람들이라고 이렇게만 생각할 것이 아니고 정말 하늘의 내 가족이고 내 형제고 내 자매였구나 하는 사실을 서로 또 이해하면서 아버지의 마음으로 또 어머니의 마음으로 형제 자매들을 그런 어떤 입장에서 서로 또 돌볼 수 있고 보살필 줄 아는 우리가 되어야 되겠습니다.
தந்தையின் பரிசுத்த பிறந்த நாளை நினைவுகூரும் இன்றைய நிகழ்வினால் சீயோனின் பிள்ளைகளாகிய நாம் நம் சகோதர சகோதரிகளை வேறுபட்ட நிலையில் வைத்து பார்க்கக்கூடாது. அவர்கள் நம் மெய்யான சகோதர சகோதரிகளான நம்முடைய பரலோக குடும்ப உறுப்பினர்கள் என்பதை புரிந்து கொண்டு தந்தை தாயின் இருதயத்தைக் கொண்டு அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் தந்தையின் இருதயத்தை பிரியப்படுத்த விரும்புகிறீர்கள் அல்லவா?
오늘 저도 그렇습니다만 여러분들도 다 아버지 마음 기쁘시게 해드리고 싶죠?
எனக்கும் அதுபோன்றுதான்.
예, 그렇다면 앞으로 우리가 이 땅에 수많은 인류 인생들에게 이 생명의 복된 소식을 다 전합시다.
இப்போதிலிருந்து மனுகுலத்துடன் ஜீவனின் நற்செய்தியை பகிர்ந்து கொள்வோமாக.
생명과를 먹을 수 있는 길을 아버지께서 알려주신 대로 세상 모든 사람들에게 다 알려주시고 전하시고, 새 예루살렘 하늘어머니 이 땅에 오셨음을 전 세계 모든 사람들에게 또 다 알려주시고, 하나님과 우리의 끊어졌던 그 관계를 이어주는 새 언약의 진리의 도를 저들에게도 또 다 알려서
தந்தை நமக்கு ஜீவ விருட்சத்திற்குச் செல்லும் வழியை காண்பித்தது போலவே நாமும் அதை அனைவருடனும் பகிர்ந்து கொள்வோமாக. பரலோகத்தாய் புதிய எருசலேம் வந்துவிட்டார் என்பதை அனைவருக்கும் கற்பிப்போமாக. தேவனுக்கும் நமக்கும் இடையே துண்டிக்கப்பட்டு உறவை மீட்டெடுக்கும் புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தை அவர்களுக்கு பிரசங்கிப்பதன் மூலம் நாம் சுவிசேஷப் பணியை விரைவாக நிறைவு செய்து தந்தையின் வருகைக்காக காத்திருப்போம்.
속히 이 지상의 복음을 완성시키고 아버지 오심을 간절히 또 기다릴 수 있는 그 순간이 하루빨리 도래되기를 간절히 또 바라봅니다.
அத்தருணம் விரைவில் வரும் என்று நம்புகிறேன்.
예. 만약에 여러분들 가운데서 형제 자매들을 미워하는 마음이 있거나 또 서로 불편한 그런 어떤 관계에 있는 식구들이 있다면 오늘 이 순간 아버지 마음으로 그걸 다 버리시길 바랍니다.
உங்கள் சகோதர சகோதரிகள் மீது உங்களுக்கு வெறுப்பு இருந்தாலோ அல்லது ஒருவருக்கொருவர் சங்கடமான உறவுகள் இருந்தாலோ தயவு செய்து அவற்றை தந்தையின் இருதயத்துடன் விட்டுவிடுங்கள்.
예. 아버지 어머니께서 우리 자녀들을 위해서 죽기까지 사랑하신, 내가 너희를 사랑한 것 같이 너희도 그런 정도로서 서로 아끼고 사랑할 줄 아는 관계가 되라고 했습니다.
தந்தை தாயும் மரணத்தையும் பொருட்படுத்தாமல் நம்மை நேசித்து, நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்று சொன்னார்கள்.
예. 아버지 어머니께서는 바로 이런 사랑의 그 관계를 더 중요시 여기고 계시니까 더욱더 연합하고 화합하면서 서로 또 배려할 줄 알고 또 양보할 줄 알고 서로 위할 줄 아는 그런 우리의 관계가 되어야 되겠습니다.
தந்தையும் தாயும் இந்த அன்பான உறவை மிகவும் உயர்வாக மதிப்பதால் நாம் இன்னும் ஒற்றுமையுடனும் நல்லிணக்கத்துடனும் அக்கறையுடனும் ஒருவரையொருவர் விட்டுக் கொடுத்து அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
이 아버지께서 알려주신 그 사랑의 도 가운데서 제일 가장 기억날 만한 어떤 그 부분이 있다라고 한다면, 이 사랑이라고 하는 것은 좀 쉽게 표현하면
அன்பின் வழியைப் பற்றிய தந்தையின் போதனைகளில் மிகவும் மறக்க முடியாத பகுதி எதுவாக இருக்கும்? சுருக்கமாக சொன்னால், நமக்கு மகிழ்ச்சியை வழங்குவதை மட்டுமே பின்தொடர்ந்தால் அன்பை ஒருபோதும் முழுமைப்படுத்த முடியாது.
나를 중심으로 해서 내가 기쁜 일만 찾아다니는 사람은 절대 사랑이라는 것의 그 완성한 도에 이를 수가 없습니다. 나도 기쁘지만 남도 과연 기쁠까?
எனவே, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
이걸 돌아볼 줄 아는 우리가 되어야 되겠습니다. 예. 주위에 있는 상대를 더 위해 줄 줄 알고 나보다 남을 더 낮게 여길 줄 아는 그런 우리의 어떤 그 입장이 될 때 형제 자매들 간에 오해가 없어지고 또 서로의 어떤 그 불신과 불만이 없어지고 서로 연합과 화합과 사랑을 또 완성시켜 갈 수 있지 않겠습니까?
நம்மைச் சுற்றியுள்ளவர்களைப் பற்றி நாம் அக்கறை கொண்டு மற்றவர்களை நம்மை விட சிறப்பாக கருதும்போது சகோதர சகோதரிகளிடையே தவறான புரிதலோ அல்லது அதிருப்தியோ இருக்காது. நம்மால் ஒற்றுமையையும் அன்பையும் முழுமைப்படுத்த முடியும்.
예. 아버지께서 그 하늘의 영광도 마다하시고 환영받지 못할 이 땅까지 육체의 장막 서시고 오셨습니다.
தந்தை பரலோக மகிமையை விட்டு இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்தார்.
원치 않는 그런 길이었지만 그러나 내버려 놓으면 죽게 될 우리 자녀들 생각을 먼저 하셨기 때문에 이 땅까지 두 번째 오신 것 아니겠습니까?
அது அவர் விரும்பாத பாதையாக இருந்தாலும் அவர் இரண்டாவது முறையாக வந்தார். ஏனென்றால் தனது பிள்ளைகளை அப்படியே விட்டால் மரித்து விடுவார்கள் என்று அவர் நினைத்தார் அல்லவா?
예. 우리가 이런 모든 진리의 그 가르침을 성경을 펼 때만 이해하고 성경을 덮으면 여전히 세상 사람들과 똑같은 입장이 된다면 이 가르침의 의미가 없어집니다.
நாம் வேதாகமத்தை திறக்கும்போது மட்டுமே இந்த போதனையை புரிந்து கொண்டு வேதாகமத்தை மூடும்போது உலக ஜனங்களைப் போல நடந்து கொண்டால் அந்த போதனை அர்த்தமற்றதாகும்.
성경이 닫혀 있을 때나 열려 있을 때 어느 순간이라도 항상 아버지의 가르침이 또 어머니의 교훈이 우리 속에 살아 움직일 수 있는 그런 우리 하늘 가족들이 되어야 되지 않겠습니까?
வேதாகமம் திறந்திருந்தாலும் சரி, மூடப்பட்டிருந்தாலும் சரி, தந்தை தாயின் போதனைகளானது எப்போதும் நம்மில் இருக்க வேண்டும் அல்லவா?
오늘 아버지 강탄 108주년 기념 행사를 통해서 아버지 이 땅에 오심이 하늘에서는 천천만만의 천사들이 영광 가운데 또 이 땅에서는 천하 만민들 가운데 평화가 임할 수 있는 이런 복된 날이라는 사실을 다시 한번 이날을 통해서 이 땅에 오심에 대해서 감사를 드립니다.
இன்று நாம் தந்தையின் பரிசுத்த பிறந்த நாளின் 108வது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறோம். இன்று பரலோகத்தில் ஆயிரக்கணக்கான தேவதூதர்களுக்கு மகிமை பொழியும் நாளாகவும், இந்த பூமியில் உள்ள அனைவர்களிடையே சமாதானம் பொழியும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவும் இருக்கின்றது. பரலோகத் தந்தையே, நீர் இந்த பூமிக்கு வந்ததற்காக மீண்டும் நன்றி செலுத்துகிறோம்.
그리스도 안상님과 우리의 관계가 그로 말미암아 비로소 아버지와 아들로서, 아버지와 딸로서, 또 어머니와 아들로서, 어머니와 딸로서 우리 하나님과 자녀의 그 관계를 확실히 또 이어주는 아주 굉장히 소중한 이날이 되겠습니다.
கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களுடன் தேவனும் அவரது பிள்ளைகள் என்ற உறவும் தந்தை மற்றும் அவரின் குமார குமாரத்திகளாகவும் தாய் மற்றும் அவரின் குமார குமாரத்திகளாகவும் ஏற்படுத்தின விலையேறப்பெற்ற நாளாகும்.
예.
அவரது 37 ஆண்டுகால சுவிசேஷ வாழ்க்கையில் அவர் கொரியாவின் மிக கடினமான மற்றும் வேதனையான காலகட்டத்தில் வந்தார்.
37년 복음의 생애, 대한민국이 가장 어렵고 고통스럽고 흑암한 그러한 그 시기에 이 땅에 오셔서 6.25의 그 고통도 겪으시고 또 일제 치하에서의 그 괴로움도 겪으시고 1차 세계대전, 2차 세계대전, 지구촌에 있는 가장 좋지 않은 어떤 환경 가운데 이 땅에 오셨다는 것 명심하셔서 아버지의 그 우리 자녀들에게 바라시는 복음 완성을 위해서 힘쓸 수 있는 우리 천국 가족들 다 되어주시기를 부탁드리겠습니다.
அவர் கொரிய போரையும் ஜப்பானிய ஆக்கிரமிப்பின் கீழ் ஒடுக்குமுறையையும் அனுபவித்தார். அவர் முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் வாழ்ந்தார். மிகவும் சாதகமற்ற சூழ்நிலையில் தந்தை இந்த பூமிக்கு வந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நமது பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தந்தை விரும்பும் சுவிசேஷத்தை நிறைவேற்ற தங்களை அர்ப்பணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
다니엘 선지자의 예언 가운데 그가 오셔서 자기들의 잃어버린 것을 그 나라를 회복시켜 주실 것이다 했지 않습니까?
தானியேலின் தீர்க்கதரிசனத்தின்படி அவர் வந்து ராஜ்யம் உட்பட தம்முடைய பிள்ளைகள் இழந்த அனைத்தையும் மீட்டெடுப்பார் இல்லையா?
오셨기 때문에 다 가능했던 일입니다.
அவர் வந்ததால்தான் இவை அனைத்தும் சாத்தியமானது. இதை ஒருபோதும் நம்மால் செய்ய முடியாது.
우리로서는 할 수 없는 일입니다. 우리 능력과 우리 힘으로서는 그 누구도 해낼 수 없는 일을 아버지 오셔서 다 새 언약을 복구시켜 주시고 하늘 어머니 우리 자녀들에게 알려주셨습니다.
இவற்றையெல்லாம் நம் சொந்த பலத்தால் நிறைவேற்ற முடியாது. தந்தை இந்த பூமிக்கு வந்து புதிய உடன்படிக்கையை மீட்டெடுத்து நமக்கு பரலோகத் தாயை வெளிப்படுத்தினார். இதன் விளைவாக தந்தை தாயின் சத்தியமானது உலகம் முழுவதும் பிரசங்கிக்கப்படுகிறது.
아버지의 진리, 어머니의 진리가 전 세계 만방에 만민들에게 지금 전파되고 알려지고 있습니다. 그러나 아직도 더 많은 새 언약의 일꾼들이 필요합니다.
ஆனாலும் நமக்கு இன்னும் அதிகமாக புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள் தேவைப்படுகிறார்கள்.
전 세계 모든 만민들에게 아버지 어머니의 그 영광이 더욱더 많이 전해질 수 있는 복된 한 해가 꼭 되길 바라겠습니다.
இந்த வருடம் தந்தை தாயின் மகிமையை உலகம் முழுவதும் உள்ள அனைவருக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று நம்புகிறேன்.
그런 일을 위해서 아버지께서 이 땅에 오셨다는 것 다시 한번 생각하면서 이날은 참으로 우리 모든 인류 인생들에게는 환호해야 될 날이고 영광된 날이고 죽을 죄인들이 이제 의인으로서 대접을 받을 수 있도록 죄 사함의 은혜를 받은 너무나도 굉장히 중요한 날이라고 볼 수 있겠습니다.
இந்த காரணத்திற்காகவே பரலோகத் தந்தை இந்த பூமிக்கு வந்தார். இந்த நாள் அனைத்து மனிதகுலமும் மகிழ்ந்து தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டிய நாளாகும். மரணத்திற்குரிய பாவிகள் பாவ மன்னிப்பை பெற்று அவர்கள் நீதிமான்களாக மாறும் ஒரு மிக முக்கியமான நாளாகும்.
그런 영광의 역사가, 영광된 그 미래가 열리는 날이 바로 오늘 아버지 강탄하신 이 날이 되겠습니다.
தந்தை இந்த பூமிக்கு வந்த நாளான இன்றுதான் அத்தகைய மகிமையான எதிர்காலம் தொடங்கிய நாளாகும்.
이런 점을 생각할 때 아버지 어머니 은혜를 우리가 만 번이고 만 번이고 감사드릴 수 있어야 되겠고요.
இதை நாம் நினைக்கும்போது தந்தைக்கும் தாய்க்கும் 1000 முறை நன்றிகளை செலுத்த வேண்டும்.
아버지 오심으로 인해서 또 이루어진 것이 우리가 천국 가족이었다는 사실을 깨우쳐 주신 날도 바로 이 날이라고 볼 수 있지 않습니까?
தந்தையின் வருகையினால் நிறைவேற்றப்பட்ட மற்றொரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒரு பரலோக குடும்பம் என்பதை உணரும்படி அனுமதித்தார்.
아버지 오시지 않았다면 여러분 어머니 알 수 있었습니까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் தாயை அறிந்திருப்போமா?
우리가 형제 자매였다는 사실을 확신할 수 있었습니까?
நாம் சகோதர சகோதரிகள் என்று உறுதியாக இருந்திருக்க முடியுமா?
아버지 오셔서 우리가 천국 가족이었다는 사실을 전부 알게 하신
நாம் பரலோக குடும்பம் என்பதை தந்தை நமக்கு வெளிப்படுத்திய மிகவும் அர்த்தமுள்ள நாளாகும்.
그런 의미 깊은 날이기도 합니다. 우리 하늘 가족들은 세상 사람들과는 다른 점이 있어야 되겠습니다.
பரலோக குடும்பத்தினர் உலகத்தினரிடமிருந்து வேறுபட்டிருக்க வேண்டும். பரலோகத்தில் நித்திய ஜீவனையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்கப் போகும் பரலோகப் பிள்ளைகளாக இருப்பதால் தந்தை தாயின் அன்பானது சியோனில் பொங்கி வழிய நாம் அவர்களைப் போல இருக்க வேண்டும்.
천국에 세세토록 영생과 복락을 누리는 그런 하늘 자녀들이라면 아버지를 많이 닮는, 어머니를 많이 닮는 우리 모두가 되어서 아버지의 사랑, 어머니의 사랑이 항상 시온에서 넘쳐나고 정말 기뻐하는 소리와 찬송하는 소리가 끊이지 않는 그런 우리 시온이 될 수 있도록 노력해 주시길 부탁드리겠습니다.
சியோனை எப்போதும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமுமாக வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
오늘 아버지 땅에 오신 이날에 오직 우리 자녀들의 구원만을 생각하며 살아오신 그 모든 삶에 대해서 영광을 돌리고 감사를 드립니다.
தந்தை பூமிக்கு வந்த இந்த நாளில் நமது ரட்சிப்புக்காக தம்முடைய ஜீவனை அர்ப்பணித்ததற்காக நாம் அவருக்கு மகிமையையும் நன்றியையும் செலுத்துகிறோம்.
우리 시온의 모든 자녀들도 이런 각오로서 아버지의 그 귀한 길을 따르겠습니다.
இதுபோன்ற உறுதியுடன் சியோனின் அனைத்து பிள்ளைகளும் தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவார்கள்.
끝까지 영원한 천국까지 이룰 수 있도록 부족하다면 채워주시고 잘못되었다면 고쳐주셔서 천국까지 이끌어 주시기를 이 시간을 통해서 다시 한번 간곡히 아버지께 또 간구를 드리면서 오늘 말씀 이것으로 마치도록 하겠습니다.
நம்மிடம் குறைபாடுகள் இருந்தால் தந்தை நம்மை நிரப்புவார், நாம் தவறுகள் செய்தால் நம்மை திருத்துவார், மேலும் நாம் பரலோகம் பிரவேசிக்கும்படியாக அவர் நம்மை வழிநடத்துவார். இத்துடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.